வணக்கம் மக்களே, பாருங்க, அன்னைக்கு ரெண்டு கத்தரிக்காய் பறிச்சேனா, இது வேறு ஒரு கத்தரியில் பாருங்க, காய் வளர்ந்தாச்சு. இவ்வளோ. கையெடுத்தான் பறிப்போம். கத்தரி எடுத்து வெட்டினா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஒரு கத்தரிக்காய் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஒரு வழுதனங்காய். இதெல்லாம் கத்தரிக்காய், வழுதனங்காய். இங்கே ஒரு கத்தரிக்காய். பாருங்க, எட்டாவது நாளாட்டு பெருஞ்சீரகம். ஃபஸ்ட்டு நின்னதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ புதுசாக வந்திருக்க பூக்கள், அதுலேயும் பூ பூத்து காய் வந்தாச்சு. பற்றியெல்லாம் எப்படி? இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகு நிக்கி, இதையும் பறிப்போம். பறிச்சிட்டு அங்கே வந்து ஒரு பயறு வித்துக்காக விட்டுருந்தோம், அந்த வித்தையும் பறித்தேன். இதெல்லாம் யாராவது கேட்கும்போது இங்கே பக்கங்களோடி உள்ளவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம். எனக்கு தூரம் எல்லாம் அனுப்பி கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை பார்த்துடுங்க. அதனால் யாருமே நான் அனுப்பி தரலன்னு தப்பாக நினைக்காண்டாம். இன்று காலையில் பண்ணின அறுவடை பெருஞ்சீரகம் எட்டாவது நாளாட்டு இவ்வளவும் கிடச்சிருக்கு. இவ்வளோ பச்சை மிளகு, ஒரு வழுதனங்காய், ரெண்டு கத்தரிக்காய், விதைக்காக விட்டிருந்த நெட்டப்பயறு, வெண்டை வித்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று சனிக்கிழமையாட்டு அறுவடை பண்ணியிருக்குது. மழை தூத்திட்டே இருக்குது. அந்த மழையில் தான் குடையம் பிடிச்சிக்கிட்டு, குடையம் பிடிச்சிட்டு மாடியில் நிற்கியம் பார்த்துடுங்க. வணக்கம்.